காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் பெரியவருடைய தொண்டர்கள் அவர்களை பற்றி நிறைய சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெரியவருக்கு நூற்றுக்கணக்கான தொண்டர்கள். பிரதோஷம் மாமா என்று அழைக்கப்படுகிற பிரதோஷம் வெங்கட்ராமையர், எப்பொழுதும் பெரியவரோடு உடன் இருக்கின்ற பாலு, எப்பொழுதும் பெரியவரோடு உடன் இருக்கின்ற வேதபுரி, எப்பொழுதும் பெரியவரை தரிசித்து அவர் காட்டுகிற வழியிலே நடந்த பட்டு சாஸ்திரிகள், இது போக இன்னும் நிறைய பேர் அவருடைய வாழ்க்கையில அவரோடு ரொம்ப நெருக்கமாக உடன் இருந்தவர்கள். இவர்கள் அவ்வளவு பேருக்குமே பிரத்யேகமாக நிறைய அனுபவங்கள் பெரியவர்கிட்ட. அந்த அனுபவங்கள் ரொம்ப ரசமானது. அதுல நமக்கு பாடங்கள் நிறைய இருக்குங்கிறதுனால இவர்களில் ஒருவரான மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவங்களைத்தான் கடந்த ரெண்டு நாட்களாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் பட்டு சாஸ்திரிகளை தொட்டுத்தான் நான் வந்து ஒரு சம்பவத்தை சொல்ல போறேன். பெரியவர் வந்து தன் வாழ்நாளில் ஒரு இடத்திலேயே தங்கிவிடாமல் ஊர் ஊராக சென்றவர். அது வந்து ஒரு சன்னியாசிக்கு விதிக்கப்பட்டது. குறிப்பாக மடாதிபதிகளுக்கு அது ஒரு கடமை. அவர்களை அந்த பதவியில உட்கார வச்சதுக்கு காரணமே என்னன்னா, ஊர் ஊராக போய் அவர்கள் வந்து ஆன்மீக நெறியை பரப்ப வேண்டும், மக்களை சந்தித்து ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்தி வேதம் சொல்ல சொல்லி கேட்டு அவர்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது. அடுத்து ஒரு சன்னியாசி தனக்கு சொந்தம் என்று ஒரு ஊரில் தங்கிவிடக்கூடாது. ஏன்னா அப்படி தங்கினா ஊர் பற்று ஏற்பட்டு விடும். ஊர் பற்று ஏற்பட்டு பற்று அப்படின்னு ஒன்று ஏற்பட்டாலே அவன் சன்னியாசி இல்லை. அதனால சன்னியாச விதியே என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ரெண்டு நாட்களுக்கு மேல ஒரு சன்னியாசி ஒரு ஊரில் தங்கக்கூடாது. மீறி தங்கினால் மிகச்சரியான காரணம் அதற்கு இருக்கணும். காஞ்சிபுரத்துல மடத்துல பெரியவர் வந்து மாத கணக்கில் தங்கி இருந்திருக்கிறார். அப்படி மாத கணக்கில் அவர் தங்கியிருந்ததற்கு பின்னால மிகச்சரியான காரணங்கள் இருக்கிறது. உதாரணமாக சாதுர்மாசிய விரதம் அப்படின்னு சொல்லும் பொழுது நான்கு மாதங்கள் கடுமையான விரதம், ஒரே இடத்துல இருந்து அந்த விரதத்தை மேற்கொள்ளணும். அப்போ அவர்கள் எங்கேயும் செல்ல தேவையில்லை.
மற்றபடி அவர்கள் யாத்திரை மேற்கொண்டு பக்தர்களை தரிசித்தபடியே இருக்கணும். இது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை. அந்த வகையில சோளிங்கருக்கு போன போது என்ன நடந்தது அப்படிங்கிறத நேற்று பார்த்தோம். இன்றைக்கு திருமழிசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். இந்த திருமழிசையை பற்றி சொல்லும் பொழுது திருமழிசை ஆழ்வார் அவர் நமக்கு நினைவுக்கு வருவார். திருமழிசை வந்து சைவம் வைஷ்ணவம் இரண்டுக்குமே ரொம்ப பேர் போன ஒரு ஸ்தலம். இந்த தலத்துல பெரியவர் கேம்ப் தங்கி இருக்கும் பொழுது பட்டு சாஸ்திரிகளை கூப்பிட்டு அந்த திருமழிசை கோவிலுக்கு போய் தரிசனம் செய்து விட்டு வர சொல்லுகிறார். கூப்பிட்டு, நீ போய் கொஞ்சம் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வா, நான் உங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் பேசணும் அப்படிங்கிறார். பேசணும்னா நான் எதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் பேசணுமா, இப்பவே பேசலாமே மனசுக்குள்ள அவருக்குள்ள. ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்றார் என்றால் அதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்கு. இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வா அப்புறம் பேசுறேன் அப்படின்னு அவர் சொல்ல மாட்டார். இவரும் என்ன பண்றார், பெரியவர் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்கு புறப்படுறார். எப்பொழுதுமே பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு திவ்ய தேசங்களுக்கு நாம் செல்லும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு புனிதத்தன்மையோடு செல்லுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நல்லது. அதாவது குளித்து விட்டு, குறிப்பாக அந்த கோவிலில் குளம் இருந்ததுன்னா அந்த குளத்தில் இறங்கி குளித்து விட்டு திலகம் விட்டு கொண்டு இடுப்புல துண்டோடு, ஒத்த வஸ்திரம் கூடாது, வேஷ்டி துண்டு இட்டுக்கொண்டு திறந்த மார்போடு, இது ஆண்களுக்கு மட்டும், பயபக்தியோடு மனசுக்குள்ள இறை நினைப்போடு அந்த ஆலயத்திற்குள்ள நாம் செல்லணும். அப்போ அந்த ஆலயத்தில் நிரம்பி இருக்கிற சாநித்தியத்தை நம் உடம்பானது, உடம்பின் எல்லா பாகங்களும் ஸ்வீகரித்து கொள்ளும். அங்க வந்து ஒரு அலை நிலவி கொண்டிருக்கிறது. ஒரு பொது இடத்திற்கும் ஆலயத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வேற்றுமை என்னன்னா, பொது இடத்தில் எல்லா விதமான நம்பிக்கை கொண்டவர்களும் இருப்பார்கள், துளி கூட வாழ்க்கையில் எந்த வகையிலும் நம்பிக்கையே இல்லாதவர்களும் இருப்பார்கள். ஆனால் கோவிலுக்குள் நிச்சயமாக நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். நம்பிக்கை இல்லாதவன் கோவிலுக்குள்ள வரப்போறதில்லை. அதனால கோவிலுக்குள்ள ஒரு நூறு பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நூறு பேரும் உத்தரவாதமாக கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், அருள் வேண்டும் என்று அங்கே வந்திருப்பவர்கள். அவர்களுக்கு அதற்கான விதி இருக்க போய் தான் அன்றைக்கு அவர்களுக்கு அதற்கு அனுமதி கிடைத்து அங்கே வந்திருக்கிறார்கள். ஆக அங்க இருக்கக்கூடிய அந்த நூறு பேரும் வெவ்வேறாக இருந்தாலும் அந்த இடத்திலே அந்த நேரத்திலே இருக்கின்ற ஜாதக அமைப்பை பொறுத்த மட்டில் நூறு பேரும் ஒரே அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள்.
அப்போ அவர்களுக்கு நடுவில் நாம் இருக்கும் பொழுது அவர்கள் விடுகிற மூச்சுக்காற்றைத்தான் நாம் வாங்குகிறோம். அது மிக பாசிட்டிவான நம்பிக்கை மட்டுமே உள்ளவர்கள் விடுகிற காற்று. அதுதான் கோவிலுக்கும் மற்ற இடங்களுக்கும் இருக்கக்கூடிய வேற்றுமை. அதனால தான் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் மனசுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது, லேசாக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த இடத்தினுடைய தன்மை. அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான். எவ்வளவு மனோபாரம் உள்ளவனும் கூட கோவிலுக்கு வந்து வணங்கி விட்டு போகும்போது கடவுள் பார்த்து கொள்வார், அவர் காலடியில் என்னுடைய கோரிக்கைகளை சேர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசு லேசாகி வெளியில போறான். இதெல்லாம் ஒரு கோவிலால தான் செய்ய முடியும். ஆயிரம் வார்த்தைகளால் செய்ய முடியாததை ஒரு பிரார்த்தனை, ஒரு வழிபாடு செய்து தந்துவிடும். அதனால தான் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம் மதத்தில் வலியுறுத்தப்பட்டது. அந்த வகையில் கோவிலுக்கு இப்படித்தான் போகணும் அப்படின்னு இருக்கு. பெரியவர் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அதே போல பட்டு சாஸ்திரிகளும் கோவில் குளத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த திருமரிஷை கோவிலுக்குள்ள போறார். போயிட்டு தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு பெரியவர்கிட்ட வந்து நிற்கிறார். பெரியவர் வந்து என்ன சொல்ல போறார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் உடனே கேட்டார், தரிசனம் எல்லாம் ஆச்சா? ஆச்சு பெரியவா. கோவிலில் என்னெல்லாம் பார்த்தேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றார், குளத்துல குளித்தேன், அதுக்கப்புறம் பிரதட்சணம் வந்தேன், சுவாமி தரிசனம்லாம் நல்ல விதமாக ஆச்சு அப்படிங்கிறார். நான் கேட்டது நீ சொல்லலை, நீ வந்து சரியா கவனிக்கலை, வேகமாக குடுகுடுன்னு ஓடிட்டு வந்திருக்க போல் இருக்கு அப்படிங்கிறார். இவருக்கு ஒன்றும் புரியல, என்னத்து சொல்றார், நம்ம எல்லாம் எல்லா சன்னதிக்கும் போனோமே, வணங்கினோமே, ஒன்று கூட பாக்கி வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ திரும்ப இன்னொரு தடவை போயிட்டு வா அப்படிங்கிறார். என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்ப வர்றார். இந்த முறை கூர்ந்து கவனித்து கொண்டே எதையோ கவனிக்க சொல்லியிருக்கார், அதனால தான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டே பார்த்து கொண்டு வருகிறார். அப்போ அங்கே ஒரு பிள்ளையார் சன்னதி. அந்த பிள்ளையாருக்கு நாமம் போடப்பட்டிருக்கிறது, திருமண். பொதுவாக வைஷ்ணவ ஆலயங்கள்ல வந்து பிள்ளையார், முருகன், நவகிரகங்கள் இவைகளுக்கெல்லாம் சன்னதி இருக்காது. வைஷ்ணவ ஆலயங்கள்ல வந்து கருடனுக்கு சன்னதி இருக்கும், அனுமனுக்கு சன்னதி இருக்கும், சக்கரத்தாழ்வாருக்கு சன்னதி இருக்கும். இவர்களுக்கு சன்னதி இருக்காது. ஆனால் பிள்ளையார் பொது, அவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். ஆற்றங்கரையில் இருப்பார், அரச மரத்தடியில் இருப்பார், தெருமுக்கில் இருப்பார், ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய மரத்தடிகள் எல்லாவற்றிலும் இருப்பார். அவர் வந்து ஆகமத்திற்கு அப்பாற்பட்டவர், ஆகமத்திற்கும் உட்பட்டவர். அப்படிப்பட்டவர் அந்த ஆலயத்தில் நாமம் தரித்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெரியவர் கேட்குறார், பிள்ளையாரை பார்த்தியான்னு கேட்கும் பொழுதுதான் எதற்கு அனுப்பினார் அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஆமாம், அதிசயமாக இருக்கு எனக்கு, பிள்ளையாருக்கு போய் நாமத்தை போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவர் சொன்னார், இங்கே நம்மை இப்போ நாம் தான் வந்து அவர் தான் நம்மளை வந்து பிள்ளையார் அப்படின்னு நாம் சொல்கிறோம். வைஷ்ணவர்களை பொறுத்த மட்டில் பிள்ளையாருக்கு தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் உண்டு. அவர்கள் பிள்ளையாரை ஆழ்வார் பட்டியலில் சேர்த்து தங்களோடு வைத்து கொண்டிருக்கிறார்கள். பிரணவ ஸ்வரூபி, அவரை விட்டுடுறதுக்கு அவர்களுக்கும் மனசு இல்லை. ரெண்டாவது, பிள்ளையாருக்கும் விஷ்ணுவுக்கும் நிறைய நெருங்கின சம்பந்தம் உண்டு. விஷ்ணு கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரத்தை பிள்ளையார் விழுங்கி விளையாட்டு காட்டியிருக்கார். அதற்கு பிறகு தோப்புக்கரணம் போட சொல்லி விஷ்ணு தோப்புக்கரணம் போட அதை பார்த்து கலகலன்னு சிரிக்கும் பொழுது அந்த சக்கரம் வெளியில வந்து விழுந்தது அப்படின்னு எல்லாம் புராணங்களில் நிறைய சம்பவங்கள் உண்டு. ஆகையினால இந்த ஆலயத்துல பிள்ளையாருக்கு ஒரு சிறப்பு, அவருக்கு நாமத்தை போட்டு தும்பிக்கை ஆழ்வாராக அவர் இருக்கிறார். இதை நீ உணர்ந்து கேட்பாயா அப்படின்றதுக்காகத்தான் உன்னை நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போயிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்றார். அப்பொழுதுதான் ஒரு விஷயத்தை நாம் வந்து வெறும் வணங்குவதோடு நிறுத்தி கொள்ளாமல் ஒவ்வொரு தெய்வத்திற்கு பின்னாலேயும் தாத்பரியங்கள் இருக்கிறது, முத்திரைகள்ல அர்த்தம் இருக்கு, அலங்காரங்களில் அர்த்தம் இருக்கிறது, சன்னதிகளில் அங்கு பொருத்தப்பட்டிருக்கிற எந்திரங்கள், எப்படி நிறைய விஷயங்கள் உட்கூறுகள் இருக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.